குட்டி புலிகளும் சீமானும் என்ன பேச போகிறார் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற சுகர் பேஷண்ட் காங்கிரஸ்கார உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். பிள்ளையார் சதுர்த்தி செஞ்ச கொலக்கட்டை வாயில இருந்துச்சு, இப்ப துப்பிட்டு சீமான் தனித்து விடப்படுவார், நாம் தமிழர் கட்சி தனித்து விடப்படும். டேய், எங்க தத்துவமே தனிச்சு நிக்கிறதாண்டா, எங்க தத்துவமே தனிச்சு நிக்கிறதா, நீ என்ன எங்களை தனிச்சு விடுறது? நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பிக்கும் போது எங்க அண்ணன் சீமானின் கரத்தை நாங்க எதுக்கு பிடிச்சோம் தெரியுமில? எதற்காக சீமான் பின்னால் நாங்க வந்தோம் தெரியல? சீமான் புகழ்பெற்ற இயக்குனர் என்றோ பெரிய நடிகர் என்றோ அவர் பின்னால் நாங்க வரல. அவர் சீமான் முதலமைச்சர் ஆவார் என்றோ எம்எல்ஏ ஆவார் என்றோ எம்பி ஆவார் என்றோ நாங்கள் அவர் பின்னால் வரல. நாங்கள் வந்த ஒரே ஒரு காரணம் தான், நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய திமுகவோடோ அதிமுகவோடோ தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னார். அதனால தான் நாங்க சீமானன் கூட வந்தோம். தனித்து நிற்பது என்பது எங்கள் தத்துவம். நீ என்ன என்ன வெண்ண எங்களை தனிச்சு விடுறது, தனிச்சு விடுறது. புலி எப்போதுமே தனித்து தான் நிற்கும், தனிச்சு தான் வேட்டையாடும். நாயோடோ பன்றியோடோ குரங்கோடோ ஓனானோடோ காங்கிரஸ் திமுக பிஜேபி காங்கிரஸ் சொல்லல, நாயோடோ பன்றியோடோ புலி ஒருபோதும் வேட்டையாடாது. புலி தனிச்சு தான் வேட்டையாடும். அது எங்கள் தாய் புலி எப்போதுமே தனிச்சு தான் வேட்டையாடும். நான் வேட்டைன்னு சொல்றது அரசியல் களத்துல. தமிழ் இனத்தை காக்க, மொழியை காக்க, பண்பாட்டை காக்க, கலாச்சாரத்தை காக்க ஒருவன் நமக்கு கிடைக்க மாட்டானா, ஒரு போராளி வரமாட்டானா என்று எல்லோரும் ஏங்கினோம். எங்க அண்ணன் முத்துக்குமார் கூட மரண சாசல் சொன்னான், 2009க்கு முன்னாடி இருக்கிற தலைவர்களை விட்டுவிடுங்கள், 2009 போருக்கு பிறகு ஒரு தலைவன் உருவாவான், அவன் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னான். எங்களுக்கு புரியல, தெரியல, யார் நம்ம தலைவன் தெரியல. இளைய பிள்ளைகளுக்கு நாங்க தேவர், நாடார், பள்ளர், பறையரா பிரிஞ்சு கிடந்தோம். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இயக்குனர் சீமான் கைது என்று வந்தது. ஆ, இவன் தான்டா இந்த இனத்துக்கு தலைவன் என்று இந்த இனத்துக்கு என்ற தலைவனை அறிமுகப்படுத்திய கருணாநிதிக்கு கோடான கோடி நன்றி. எசப்பா, எசப்பா, கோடான கோடி நன்றி. தமிழ் இனத்துக்கு என்று போராளி உருவாயிட்டான். அப்ப தமிழ் இனத்துக்கு தலைவன் யாரு? கருணாநிதி இருந்தார், போயிட்டாரு. தமிழ் இன தலைவி என்று ஜெயலலிதா இருந்தாங்க, போயிட்டாங்க. இப்ப தமிழ் இனத்தை வழிநடத்தக்கூடிய 8 கோடி தமிழர்களுடைய பிரதிநிதியாக, ரெப்ரசன்டேட்டிவாக யார் இருப்பது? Who is the Tamil leader என்ற கேள்வி வருகிறது உலக அரங்கில. 2019 நாட்டை ஆளுகிற ஆண்ட காங்கிரஸ், ஆளுகிற பிஜேபி, ஆண்ட திமுக, ஆளுகிற அதிமுக, விசிக, மதிமுக எல்லாம் ஒருமித்த குரலே சொல்கிறது, சீமானை கைது செய் என்று உருவாயிட்டா தமிழ் இனத்துக்கான தலைவன். கோடான கோடி நன்றி ஏசப்பா, ஏசப்பா, காங்கிரஸ் கோடான கோடி நன்றி. தயவு செய்து நாளைக்கு விக்கிரவாண்டிக்கு வரும்போது கைது பண்ணி போடு. பல மடங்கு வீரியத்தோடு நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் எழுமுன்ன.
நாங்க என்ன தத்தி ஸ்டாலின் நினைச்ச, தத்தி ஸ்டாலின் எங்க அண்ணன் என்ன நீங்க வந்து திரும்ப பெறுங்க, திரும்ப நாங்க பின்வாங்கிறதே பழக்கமே கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்கிற பழக்கம் தமிழ் இனத்துக்கே கிடையாதா? சும்மா எதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்? 50 ஆண்டு காலமாக இந்த மண்ணை ஆண்ட காங்கிரஸ், இந்த மண்ணை ஆண்ட திமுக, அதிமுக இந்த மண்ணுக்கு செஞ்ச ஒரு நன்மையை சொல்லுங்க. எங்க திமுக, காங்கிரஸ், பிஜேபி நல்லா இருந்தா நாங்க எதுக்குங்க அரசியல் கட்சி நடத்த போறோம்? நான் பாட்டுல மருந்து ஊத்திட்டு இருந்திருப்பேன், எங்க அண்ணன் பாட்டுல படம் எடுத்துக்கிட்டு நல்லா இருந்திருப்பாரு. பூரா மெர்சல் கத்தி துப்பாக்கில இருந்து எங்க அண்ணன் கதையை களவாட்டு எடுத்துட்டு இருக்காங்க. எங்க அண்ணன் எடுக்க மாட்டாரா? பூரா நம்ம படம் தான். எங்க அண்ணன் பேசின ஒத்த வசனத்தை வைத்து திரைக்கதை எழுதுறான். ஒரு சின்ன டயலாக் வச்சு வெறும் 20 நொடி தான் பேசினாரு. 2 நாள் டிபேட் ஆயிடுச்சு. சொல்றான் charismatic leader Rajinikanth, he is very popular leader. டேய் போடாங்கிட்டு 20 நொடி பேசி உலகத்தை புரட்டி போடுறா, அவன் தானே தலைவர். எங்க கரிஸ்மாட்டிக் இல்லங்க, தலைவனுக்கு தேவை கரிஸ்மாட்டிக் அல்ல, கரிஸ்மாட்டிக் இல்ல, தலைவனுக்கு தேவை தத்துவம், உண்மை, நேர்மை. அதான் தலைவனுக்கான அழகு. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் தலைவர்களா? தலைவர்களா? அவர்கள் தலைவர்கள் அல்ல. எவன் லீடு பண்றான், எவன் லீடு பண்றான்? ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்றாங்க, head can think, shoulder can fight. மூளை யோசிக்கிறது, அறிவு யோசிக்கிறது, வீரம் சண்டை போடுது. எவன் அறிவு இருக்கிறவன் தத்துவங்களை சொல்லலாம், அறிவு இருக்கிறவன் மூளை இருக்கிறவன் தத்துவங்களை சொல்லலாம், வீரம் இருக்கிறவன் சண்டை போடலாம். எவன் ஒருவனுக்கு அறிவும் வீரமும் இருக்கிறதோ head and shoulder can வின்னுங்கிறார், can ரூல்ங்கிறார். Head and shoulder, வீரமும் அறிவும் நிறைந்த ஒரே தலைவன் தமிழ் நிலத்துல செந்தமிழன் சீமான் மட்டும் தான்டா, வேற எவனும் கிடையாது. வா ஸ்டாலின் வா, எடப்பாடி வா, இபிஎஸ் வா, ஓபிஎஸ் வா, நாராயணசாமி வா, சுப்பிரமணிய சாமி, எல்லா சாமியும் வாங்க, இங்க இருக்கிற எல்லா சாமியும் வாங்க. வைப்போம் ஒரு டிபேட் வைப்போம், ஆளுக்கு 10 நிமிஷம் பேசுவோம். பொது மேடையை தேர்தல் ஆணையமே போடட்டும், 10 நிமிஷம் பேச்சு, மக்கள் யார் பக்கம் நிக்கிறான்னு பார்ப்போம். பார்ப்போம். எல்லாத்துக்கும் போட்டி வைக்கிறீங்க, தமிழ் தலைவனுக்கான போட்டியை வைங்க. நல்ல அரசியல் யார் பேசுறான்னு தேர்ந்தெடுங்க, பாருங்க, கவனிங்க. அப்படி தமிழ் நிலத்தில் நீர் வளத்தை, நில வளத்தை, கனிம வளத்தை, காடு வளத்தை, இந்த மண்ணில் இருக்கிற சாதிய அடக்குமுறைகளை, மத அடக்குமுறைகளை எல்லாவற்றையும் பேசுகிற ஒரு கட்சி, ஒரு தலைமை உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம், நாங்கள் வந்தால் செய்வோம், வந்தா தண்ணி தருவோம். வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாங்க வந்தா செய்வோம். ஒன்னும் பெரிய வித்தியாசம் இல்ல திருட்டு பயலுக்கும் திராவிடனுக்கும். ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டா திருடன், ஓட்டை வாங்கி ஆட்டையை போட்டா திராவிடன், முகமூடி போட்டு கொள்ளையடிச்சா திருடன், முகமூடி போடாமலே ஓட்டை வாங்கி கொள்ளையடிச்சா அவன் திராவிடன். இந்த காங்கிரஸ் அப்படித்தான். காங்கிரஸ் அந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி. கருவேல மரம் எவ்வளவு தமிழர் நாட்டுக்கு, இந்த புதுச்சேரிக்கு நிலத்துக்கு ஆபத்தோ, அப்படி காங்கிரஸ் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் ஆபத்து. கருவேல மரமும் தைல மரத்தையும் புடுங்கி எறிவது போல இந்த காங்கிரஸையும் இந்த திமுகவையும் புடுங்கி எறிய வேண்டிய அந்த பிள்ளைகள் தான் நாம் தமிழ்ச்சின் பிள்ளைகள். அன்பிற்குரிய மக்களே, அரசியல் என்பது சாக்கடை சாக்கடை என்பார்கள். அரசியல் என்பது சாக்கடை அல்ல. அரசியல் என்பது காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்த புனித நீர் ஓடி ஆறு அந்த அரசியல். அந்த புனித நீர் ஓடிய ஆற்றிலே திமுக அதிமுக என்ற பன்றிகள் படுத்து கிடப்பதால் அது சாக்கடையாக மாற்றிவிட்டது. அந்த திமுக அதிமுக திராவிட பன்றிகளை வேட்டையாட வந்த புலிகள் தான் நாம் தமிழ்ச்சின் புலிகள். நீங்க நினைக்கலாம் வேலுநாச்சியார் இறந்து விட்டார், புலித்தேவன் இறந்து விட்டார். இல்லை, ஒரு வேலுநாச்சியாரை வேட்பாளராக உங்களுக்கு களத்தில் எங்க அண்ணன் அறிமுகப்படுத்திருக்கிறார். ரெண்டு பேரும் ஆம்பளை, எப்படா பெண் எதிர்த்து நிற்பது? எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் எப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து தனிச்சு நின்னாலோ அப்படி எங்கள் அக்கா அந்த மண்ணிலே களம் காண்கிறார். அவருக்கு நீங்கள் உழைக்கிற மக்கள் சின்னமான விவசாய சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.